வீட்டுக்கும் யூஸ் ஆகிக்குங்க, மாட்டுக்கும் யூஸ் ஆகுது, ரெண்டு விதத்துலையும் யூஸ் ஆகும் பாருங்களேன். இப்போ இப்படி இந்த மாதிரி வாதோட வாதோட வருங்க பூ கணுவுலைங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ வருங்க.
ம்.
இந்த பூ வந்து இந்த இடத்துல வருங்க. இந்த விழுது பார்த்தாலும் இப்படி மேலே தூக்கிட்டு வருங்க.
ம்.
இப்போ இது வந்து வரும்போது பூ மலர்ந்ததுக்கு பின்னாடிங்க இதுக்கு கூடிய முனை வந்து கீழே இறங்கிட்டு போயிருங்க.
இது காஞ்சா கூட மாடு சாப்பிடும் இல்லையா?
காஞ்சி தான் மாடு சாப்பிடுங்க, பச்சையும் சாப்பிடுங்க.
ம்.
பச்சையை விட வந்து பச்சை ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க. வெயில் நாலு நாளைக்கு காஞ்சிருங்க. நல்லா காஞ்சதுக்கு முன்னாடி எடுத்து நம்ம அடுக்கி வச்சிட்டோம்னா உங்களுக்கு வருஷ கணக்கில் பயன்படுத்தலாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா ஒரு நிலக்கடலை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலக்கடலை விவசாயத்தை பற்றி நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்க.
நன்றி, வணக்கங்க.
ஐயா உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஐயா, உங்கள் பேர்?
நான் வந்து என்னுடைய பேர் வந்து திருமூர்த்திங்க. நான் வந்து அஞ்சானூர் வந்து அஞ்சானூர் கிராமம் சேர்ந்தவனுங்க. இப்போ இது நம்பியூர் தாலுக்கா பக்கத்தில் இருக்குதுங்க. இப்போ நான் வந்து நிலக்கடை வந்து ஒரு முப்பது வருஷம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இப்போ இந்த நிலக்கடை விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மானாவாரியம் வருங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனத்துக்கும் போட்டுக்கலாங்க. ரெண்டு விதத்துலையும் பண்ணக்கூடிய ஒரு விவசாயமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நாள் வயசு இருக்கக்கூடிய ஒரு விவசாயமுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான முட்டுவலி இல்லாமல் வரக்கூடிய ஒரு விவசாயம் வைங்களேன்.
முட்டு வலினா ஓ முட்டு வலினா லேபர் சார்ஜ்.
அதிகமாக வந்து லேபர் சார்ஜ் கம்மிங்க. இப்போ முட்டு ஆமாம், லேபர் சார்ஜ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மருந்துங்க, ஒரு தடவை உரம் கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சுங்க.
ம்.
நூற்றி இருபது ரூபா எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு மானாவாரியம் போட்டுக்கலாங்க. இதை வந்து நீங்கள் தனிக்கட்டு நிலத்துலையும் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு விவசாயமுங்க. இது வந்து வருஷம் முந்நூற்றறுபது நாள் பண்ணக்கூடிய ஒரு விவசாயமுங்க. இதுக்கு வந்து சீசனெல்லாம் கிடையாதுங்க. இது நம்ம எப்போ வேணாலும் பண்ணி எடுத்துக்கலாங்க. என்ன அப்படின்னா இந்த மழை காலத்துக்கு வராமல் நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புரட்டாசி ஐப்பசி மாதத்துக்கு மழை வந்துச்சுன்னா அந்த சமயத்தில் பிடுங்கினீங்கன்னா அந்த கொடி காய காயாது காயாதுங்க, காய் காயாது. மற்ற நாள் வந்து எப்போ வேணாலும் பிடுங்கி எடுத்துக்கலாம். வெயில் நல்லா இருக்கக்கூடிய காலங்களில் இது ஒரு சௌகரியம் இருக்குதுங்க. இதை வந்து நம்ம விவசாயம் வந்து பண்ணோம்னா வீட்டுக்கும் யூஸ் ஆகிக்குங்க, மாட்டுக்கும் யூஸ் ஆகுது. ரெண்டு விதத்துலையும் யூஸ் ஆகும் பாருங்களேன். இப்போ மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த காயை பறிச்சுட்டு நம்ம அந்த கொடி காய வச்சு வச்சோம்னா அந்த இலையில வந்து நம்ம மாட்டுக்கு போட்டு வச்சுக்கலாங்க. இதை ரொம்ப நாளைக்கு அமைச்சு வச்சுக்கலாங்க. மாடு நல்லா திங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தீவனம் பாருங்களேன். இதில் வந்து அந்த சௌகரியம் இருக்குதுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தேவை போக மீதி வந்து நம்ம வெளியில் வியாபாரிக்கு விற்றாலும் அவங்க வந்து இந்த காய் வாங்கிட்டு போய் உடச்சி எண்ணெய் ஆட்டி எடுத்தாங்கன்னா இந்த ஹார்ட் இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கு எல்லாமே தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இப்போ மற்ற பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கோல்டு வின்னர் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, நிறைய வியாதி இருக்குங்கிறாங்க. இது வந்து சுத்தமான கடலை எண்ணெய்ங்க. இது வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து ஒரு மருந்துகளை அடி அடிக்காமல் இயற்கையாக வரக்கூடிய ஒரு விவசாயம் பாருங்களேன். இதை எடுத்து நாம் எண்ணெயை சாப்பிடும்போது எந்த ஒரு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. தாராளமாக எண்ணெயை த பயன்படுத்தலாங்க. ரெண்டாவது வந்து மீதி வந்து எண்ணெய் எடுத்து போக அது கழிவு வந்து புண்ணாக்காக வருங்க. அந்த புண்ணாக்கு வந்து மாட்டுக்கு வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். மண் ஆட்டுக்குட்டிக்கு மாட்டுக்கெல்லாம் வந்து நம்ம ஊற வச்சு காட்டினோம்னா அது நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க.
க கடலை புண்ணாக்கு.
நம்மளுக்கும் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. கடலை புண்ணாக்குங்க ஆடுங்க.
ம்.
இப்போ கடலெண்ணெய் வந்து வெளியில் வாங்க வாங்கினோம்னா கலப்படம் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம சொந்த விவசாயிகிட்ட வந்து கடலை வாங்கி போய் ஆட்டினாங்கன்னா சுத்தமான எண்ணெய் எடுத்துக்கலாங்க. அது ஒரு சௌகரியம் இருக்குன்னு பாருங்களேன். எங்ககிட்ட விவசாயிகிட்ட வாங்கணுங்க கடலைங்க. இதே வந்து வியாபாரி வாங்கிட்டு போனான்னு அவனை ஆட்டிங்க, அது கூட கொஞ்சம் கம்மி விலை எண்ணெயில் வாங்கி இல்லை கலந்து வியாபாரத்துக்கு கொடுக்குறதுனால வந்து அதில் மிக்சிங் ஆயிருங்க. இப்போ இதே எங்கிட்ட நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்கன்னு வைங்களேன், இந்த காய் வந்து நீங்கள் சொந்தமாக கொண்டு போய் வெயில் காய வச்சு உடச்சுங்க, பருப்பாக பண்ணி எண்ணெய் எடுத்திங்கன்னா எண்ணெய் சுத்தமாக இருக்கும். அதில் ஒரு சௌகரியம் இருக்குன்னு பாருங்களேன்.
இப்போ கடல பறிக்கிறீங்க.
ஆமாம்
இது வந்து பறித்தோடனே காய வச்சுருவீங்களா?
ஆமாம், காய வச்சிடணுங்க.
அது எப்படி எவ்வளோ நாளைக்கு காய வைப்பீங்க?
காய வைக்கிறது வந்து ஒரு ஆறு நாள் வெயில் இருந்து நல்லா வெயில் இருந்து ஆறு நாள் காஞ்சிருங்க. நல்லா வாசல் வந்து பல பலன்னு கொட்டி காய போட்டோம் ஆறு நாள் காஞ்சிருங்க. இதே வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய காலமாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அதிகமாக காயணுங்க. காஞ்சிரும், நல்லா காஞ்சிரும். காஞ்ச பின்னாடி இப்போ நம்ம இப்படி இப்போ பருப்பு எடுத்து உடச்சோம்னாக்குங்க இதில் கூடிய பொட்டு வந்து கரண்ட் வெளியே வருங்க. அப்போ காஞ்சிருன்னு அர்த்தங்க. நாம் அதை எடுத்து மூட்டை பண்ணி எடுத்து அடிக்கலாங்க. அது ஒரு சௌகரியம் இருக்குதுங்க. கொடியும் அப்படி தானே நாலு நாள் வெயில் அடிச்சுன்னா இந்த செடி காஞ்சிருங்க. இதை எடுத்து போரா போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இது வந்து பயன்படுத்துறது மிஷினே வந்துருச்சுங்க. இந்த செடி வந்து பேலர் பண்ணி கொடுக்குறதுங்க. இப்போ நம்ம டேரக்டர் கொண்டு வந்து விட்டோம்னா அவங்க பேலர் பண்ணி ஒரு ரெண்டு பண்ணி போட்டுருவாங்க.
ம் ம்
நாம் அதை எடுத்து கொண்டு போய் ஆளுகள் விட்டு எடுத்து குட்டை அடுக்கி மேலே போட்டு மூடி வச்சுக்கலாங்க.
ம் ம்
படுதா போட்டு உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து காஞ்சிருங்க. அப்புறம் நம்ம மாட்டுக்கு எப்போ வேணால் எடுத்து பயன்படுத்திக்கலாங்க.
இது காஞ்சா கூட மாடு சாப்பிடும் இல்லையா?
காஞ்சி தான் மாடு சாப்பிடுங்க, பச்சையும் சாப்பிடுங்க.
ம்
பச்சையை விட வந்து பச்சை ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க. வெயில் நாலு நாளைக்கு இருக்கும் காஞ்சிருங்க. நல்லா காஞ்சதுக்கு முன்னாடி எடுத்து நம்ம அடுக்கி வச்சிட்டோம்னா உங்களுக்கு வருஷ கணக்கில் பயன்படுத்தலாங்க. எவ்வளோ நாளைக்கு இருந்தாலும் கொடி கெடாதுங்க. மாடு எப்போ வேணாலும் விரும்பி சாப்பிடுங்க.
ம் ம்
நல்லா விரும்பி கூட சாப்பிடக்கூடிய ஒரு தீவனம்னு பாருங்களேன்.
ம் இது கடலையில் நிறைய ரகம் இருக்குது இல்லைங்களா?
இப்போ நிறைய நேரம் இருக்குங்க. ஆமாங்க.
என்னென்ன ரகம் இருக்குங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோ ரெண்டு, கோ அஞ்சு இந்த மாதிரி நிறைய ரகமெல்லாம் இருக்குதுங்க.
ம்
பட்டாணி, ஆந்திரா வந்து இந்த மாதிரி நிறைய ரகமெல்லாம் வருதுங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோ ரெண்டுங்கிற ரகம் தான் போட்டிருக்கிறோங்க.
கோ ரெண்டு, கோ டூ போட்டிருக்கீங்க.
ரெண்டு ஆமாங்க, ஆ போட்டிருக்கிறேங்க. இந்த ரகம் தான் நிறைய போடுறோங்க.
ஆ
இது நல்ல ஈல்டுங்க.
கோயம்புத்தூரில் இதை கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆமாம், கோயம்புத்தூர் வந்து பண்ணையில் தயாரிக்கக்கூடிய ஒரு சீல்டுன்னு பாருங்களேன்.
ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோ ரெண்டுங்கிறது பருப்பு கொஞ்சம் பெரும் பருப்பாக இருக்குங்க, காய் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க.
ம் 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 ம்
இப்போ நாட்டு ரகமெல்லாம் வந்து ரொம்ப சன்னமாக இருக்குங்க. அந்த மாதிரி நிறைய ரகம் இருக்குதுங்க. இப்போ நாங்கள் எங்கள் ஏரியாவுக்கு இது ஒத்து வருதுன்னு பண்ணுறோம் பாருங்களேன்.
இப்போ உங்கள் காட்டுக்கு இந்த ம் ம் ம்
ஆமாங்க, எங்கள் ஏரியாவேன்னு வைங்களேன். இப்போ இந்த நம்பியூர் வந்து எடுத்துட்டிங்கன்னா இப்போ மேற்க அன்னூர் வரைக்குமே இந்த கடலை போட்டோம்னா நல்லா வருதுங்க. நாங்கள் இதை விரும்பி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
ம் பார்த்தேன், பெருவிட்டாக இருக்குது காய் கொஞ்சம்.
பெருவெட்டாக இருக்குங்க. இந்த எங்கள் ஏரியா பூரா இதான் பண்ணுறாங்க.
ம்
இந்த ஒரு ரகத்தை வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
இதை விட பெருவிட்டு இருக்குல்ல?
இது இருக்குதுங்க.
இருக்குது. ம்
ஆமாங்க. கோ ஒன்றுங்கிறது வந்து நல்லா பெருவெட்டாக இருக்குங்க. காய் வளர்த்தி வளர்த்தி இருக்குது. ஆந்திரா பருப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது வளர்த்தி காயாக இருக்குங்க. இப்போ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செடி படர்ந்து வருங்க.
ம் ம்
ஆந்திரான்னு சொன்னால் செடி படர்ந்து வருங்க. அது காய் வளர்த்தி வளர்த்தியாக இருக்குங்க.
ம்
ஆனால் அது வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து பருப்பு கொஞ்சம் டேஸ்ட் இருக்காதுங்க. கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்குது.
ம்
இது சாப்பிட்ற டேஸ்ட் நல்லா இருக்குது.
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்குது. ஆனுங்க,
இதில் இப்போ பூ பூ இருக்கு இல்லைங்களா?
கொடுங்க ரெண்டு. ஆமாங்க, போடுங்க, எடுங்க எடுங்க எடுங்க. இந்த கடலை செடி பார்த்தீங்கன்னாக்குங்க முளைச்சி வெளியே வந்து இருபத்தஞ்சி நாள் பூ வந்துடுங்க.
ஆ பூ ஆ
பூ இருபத்தஞ்சி நாள் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடமே பூரா இந்த விழு இந்த விழுது வருது பார்த்தீங்களா, இது பூராமே இந்த இடத்துல பூவாகுங்க.
ம் ம்
இந்த பூ வந்து ம மலர்ந்ததுக்கு பின்னாடி இதுலேருந்து வந்து இந்த இடத்துல மஞ்சள் கலராக பூ மலருங்க. பார்த்தீங்கன்னா அதில் பூ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பூ இரு அது இருந்துச்சுங்க பாருங்க.
பூ இருந்துச்சு, பூ பார்த்து தான் பறித்தேன். இதில் இருந்துச்சு, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
அந்த பூ ஆ ஆமாம், இந்த மாதிரி பூ வருங்க.
ஆ
இப்படி இந்த மாதிரி வாதோட வாதோட வருங்க பூ கனவுலைங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ வருங்க.
ம்
இந்த பூ வந்து இந்த இடத்துல வருங்க. இந்த விழுது பார்த்தாலும் இப்படி மேலே தூக்கிட்டு வருங்க.
ம்
இப்போ இது வந்து வரும்போது பூ மலர்ந்ததுக்கு பின்னாடிங்க இதுக்கு கூடிய முனை வந்து கீழே இறங்கிட்டு போயிருங்க. இறங்கிட்டு போய் மண்ணுக்குள்ளே போய் காயாயிருங்க. மண்ணுக்குள்ளே தான் பூ தான் காயுங்க.
இந்த பூ தான் காயாகுது. ஆ
பூ வந்து காயும். இது வந்து பூ மலர்ந்துருங்க. பூ வந்து மொக்கா வந்து மலர்ந்துருங்க.
ஆ
மலர்ந்ததுக்கு பின்னாடி மண்ணுக்குள்ளே போயிருங்க. மண்ணுக்குள்ளே போகும்போது மண்ணுக்குள்ளே போய் இந்த மாதிரி விழுது முதல்ல ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி தான் ஆரம்பிக்குங்க. இப்படி ஆரம்பித்து இந்த மாதிரி ஆரம்பிச்சுன்னா அது அப்படியே மண்ணுக்குள்ளே பெருசாகிட்டே வந்து காயாக மாறிடுங்க.
ம்
அது உங்களுக்கு இருபத்தஞ்சி நாள் செடியில் வந்து பூ பூராமே வெளியே வந்துருங்க.
ஆ.
இருபத்தஞ்சி நாள் பூ வந்த உடனேங்க இந்த பூ பூரா அப்படியே காய்ச்சி இந்த விழுது வந்து கீழே குத்திட்டு போயிருங்க.
ம்.
கீழே குத்திட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா காய் இந்த மாதிரி பெருசாக இருக்க ஆரம்பிக்குங்க.
ம்.
காய் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எழுபது எண்பது நாள் வந்து காய் உரு இந்த மாதிரி ஆயிருங்க, வெள்ளையாயிருங்க.
ம்.
எண்பது நாள் ஆனதுக்கு பின்னாடிங்க அப்புறம் காய் வந்து கருப்பாக இருக்க ஆரம்பிக்குங்க. காய் வந்து இந்த மாதிரி கருப்பாகிங்க.
ம்.
இந்த மாதிரி பருப்பு வந்து செவந்துருங்க உள்ளே. அப்புறம் தான் நம்ம காய் பறிக்கணுங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செவந்துருமுங்க, சேவப்பாயிருமுங்க.
சிவப்பாயிருச்சு. ஆ ஆ.
சேவப்பானதுக்கு பின்னாடி வந்து நம்ம பிடுங்கிங்க.
ம்.
அப்புறம் அது வெயில் காய வைக்கணும் பாருங்களேன். வெயில் காய வைக்கணுங்க.
வெயிலில் காய வைக்கணும்.
ஆமாங்க.
பருப்பையும் காய வை காய வைக்கணும்.
பருப்பு காய வைக்க இல்லைங்க.
ம்.
காய் காயும்போது பருப்பு காஞ்சிரும் உள்ளே, காஞ்சிரும் உள்ளே காஞ்சிருமுங்க.
காஞ்சிரும், உள்ளே காஞ்சிரும். ம்.
ஆனால் இப்போ இந்த மாதிரி கா பருப்பு நம்ம எடுக்கிறோமுங்க. இது பச்சையாக வேணாலும் சாப்பிட்லாங்க.
ம்.
பச்சையை வந்து அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து சாப்பிடுவாங்க.
ம். ம்.
மீதி வந்து பூரா பச்சை காஞ்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்னி பயன்படுத்தலாங்க, முட்டாய் பயன்படுத்தலாம்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய்க்கு பயன்படுத்தலாங்க.
ம். நல்லா வச்சிருச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது?
கடலை வச்சு இந்த மாதிரி செடி பழுத்துரும் பழுத்துருமுங்க.
பழுத்துரும் பழுத்துரும்.
அது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப கரு கருன்னு பார்த்தீங்கன்னா பிஞ்சு செடிங்க, அது வந்து இளஞ்செடிங்க.
ஆ ஆ ஆ.
இப்போ இந்த மாதிரி காய் வந்து முத்தல் வந்தாச்சுன்னா அந்த ஸ்டேஜ் அறுக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சுன்னு அர்த்தம். அறுவடை ஸ்டேஜ் பக்கம் வந்தாச்சு.
இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது வந்து புள்ளி வரும்.
இது வந்து முத்தலாகும்போது அந்த புளி வருமுங்க. காய் முத்தலாகும்போது புளி வருங்க.
ம்.
இளஞ்செடி வராதுங்க, முத்தலாகும்போது புளி வருங்க.
ம். சரி சரி. இது எப்படிங்க விதைக்கிறதெல்லாம் எப்படிங்க?
அதாவது காடு வந்து நல்லா வரன் நல்லா உழவு ஓட்டிடணுங்க.
ம்.
நல்லா வந்து உழவு ஓட்டி புழுதியாக இருக்கணுங்க. நல்லா புழுதி இல்லைங்க. அளவான நேரத்தில் வந்து பருப்பு போடணுங்க. இப்போ டேட்டர் இருக்குதுங்க. டேட்டரில் வந்து பருப்பு போட்டோம்னா அவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம பருப்பு மட்டும் வச்சிருந்தா போதுங்க. அதை பருப்பு வாங்கிட்டு வந்துங்க.
நிலக்கடலை விதைக்கிறதுக்குன்னு இயந்திரம் இருக்குது.
இது இருக்குதுங்க.
ம்.
அந்த ஏத்தரில் வந்து பருப்பு போட்டோம்னா அவங்களே விதைச்சி கொடுத்துட்றாங்க.
ம்.
நம்ம விதைச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்து செடி பூரா வே வந்துருங்க. வெளி பக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் மறுபடியும் விட்டோம்னா இருக்குங்க.
ம்.
இருபத்தஞ்சாவது நாள் வந்து ஒரு களைக்கொல்லி அடிக்கிறோங்க. களைக்கொல்லி அடிக்கும்போது இருக்கக்கூடிய பூ பில்லுகள்லாம் வந்து சுத்தமாக வந்து கறிகறி களை கட்ட வேண்டியது இல்லைங்க. களை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அப்போ பில்லு பூரா வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து காடு சுத்தமாக இருக்குங்க. அப்புறம் அதோட நம்ம தண்ணி மட்டும் கட்டினா போதும். மருந்து மட்டும் ரெண்டு மருந்து அடிச்சா போதுங்க. அதாவது பக்குவமுங்க. வேறு எல்லா வகையான காட்டுக்கு வருமுங்க.
என்னென்ன காட்டில் வரும் அது? ஆ.
எந்த காட்டில் வேணாலும் போட்டுக்கலாங்க.
கரிச காட்டுலேயே வரும், செம்மண் காட்டுலேயே வரும்.
கரிச காட்டில் வரும், செம்மண் காட்டிலையும் வருங்க. எல்லா காட்டுக்கும் வருமுங்க.
ம்.
ஆனால் இப்போ செம்மண் காட்டில் வந்து கொஞ்சம் மழை ஈரம் வந்து அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு வரது இல்லைங்க.
ம்.
கொஞ்சம் கரிசல் மண் காட்டு கொஞ்சம் மழை அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் வெள்ளை அடிக்குமுங்க.
ம்.
செடி வந்து கொஞ்சம் கொழுந்து அடிக்கும்னு பாருங்களேன். வேறு ஒன்றும் இருக்காதுங்க.
ம். ம். தண்ணியெல்லாம் எப்படி பாய்ச்சுறீங்க?
தண்ணி வந்து பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினா போதுங்க.
ம். நீங்கள் ட்ரிப் போட்டிருக்கீங்க இல்லையா?
ட்ரிப் ஆமாங்க, பத்து நாளைக்கு ஒரு தண்ணி ட்ரிப் விட்டால் போதுங்க.
ட்ரிப்லேயே பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் போடுவீங்க.
போதுங்க, அவ்வளோதான்.
ஆ.
கலக்கி அவ்வளோதான் தண்ணி தேவைப்படுங்க, அதிகமாக தேவைப்படாதுங்க.
ம். ம். தண்ணி அதிகமாக நிற்கக்கூடாதுல்ல?
தண்ணி அதிகமாக தேவையில்லைங்க. கடலை கடலையும் தண்ணி அதிகமாக வேண்டியது நிற்க அதிகமாக கூட செம்மண் காடாக தான் தாங்குமுங்க.
இல்லை, மழை பெஞ்சு தண்ணி நிற்கக்கூடாதுல்ல அந்த மாதிரி.
இந்த கருமண் காட்டில் என்னம்னாக்குங்க செடி வந்து வெள்ளை அடிக்குமுங்க.
ஆ. ம். ம்.
அந்த வெள்ளை அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறம் வந்து கருப்பாக இருக்க வரையும் தான் விழுது நல்லா கொத்துங்க. காய் கருகருன்னு வருங்க.
ம். மண் பொலபொலப்பாக இருந்துச்சுன்னா க கடலை நல்லா இறங்குமா?
ஆமாங்க, காடு வந்து இறுக்கம் இல்லாமல் இருக்கணுங்க.
ஆ. ம்.
காடு வந்து பார்த்தீங்கன்னா இறுக்கம் இல்லாமல் இருக்கணும்.
இறுக்கம் இல்லாமல் இருக்கும்.
காடு வந்து நம்ம கெட்டியாக இருந்ததுன்னா ஜிப்சம் கொடுக்கலாமுங்க.
அதுக்கு என்ன உரம் இது இது போடுறீங்களா? ஜிப்சம்.
ஜிப்சம் கொடுத்தோம்னா காடு வந்து அந்த மாதிரி கெட்டியாக கூடிய காடு ஜிப்சம் கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா காடு இலக்கம் பண்ணி கொடுக்குமுங்க.
ம்.
நம்ம இலக்கம் பண்ணும்போது விழுது நிறைய கொடுக்கும்போது காய் அதிகமாக பிடிக்குங்க.
ம்.
ஜிப்சம் கொடுக்கலாமுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி கொஞ்சம் கொடுத்தோம்னா பொட்டாசு கூட கலக்கி கொடுத்தோம்னா கொஞ்சம் காய் பெருங்காய் வருமுங்க.
ம்.
அதான் ஒரு உரமுங்க, வேறு ஒன்றும் தேவையில்லைங்க.
வேறு பூச்சி நோயெல்லாம் எப்படிங்க?
பூச்சி நோய் வந்து பார்த்திங்கன்னா பச்சை புழு திங்குங்க கொடுத்தீங்க.
ம்.
ரெண்டாவது சுருட்டுன்னு சொல்லுவாங்க, சுருள் பூச்சி.
ம். இலை சுருட்டு.
இலை சுருட்டிங்க.
ம்
அந்த ரெண்டுக்கு வந்து மருந்து இருக்குதுங்க. வாங்கி நம்ம அடிச்சு விட்டோம்னா ரெண்டு ட்ரிப் அடித்தா போதுங்க.
ம் வேறு கடலையெல்லாம் எதுவும் பூச்சி பிடிக்குமா உள்ள?
அதுதான் முடிவு பண்ணலாம். கடலையில் பூச்சி பிடிக்கிறதுனாக்குங்க இது வந்து என்ன பண்ணோம்னா நல்லா காய வச்சு எடுத்து பக்கமும் வச்சிட்டோம்னா பூச்சி பிடிக்காதுங்க.
ம்
இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் இளம்பாத்திரம் எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் வண்டு வந்து தாக்க ஆரம்பிக்குங்க.
வண்டு. ஆனால் செடி க செடியில் வந்து உள்ளே எதுவும் ஒன்றும் ஆகாது.
செடியில் ஒன்றும் ஆகாதுங்க. செடியில் ஒன்றும் ஆகாதுங்க.
ஆ ஆ சரி, இப்போ நீங்கள் எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்க?
செடியில் வந்து எந்த பூச்சியும் திங்காதுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் போட்டுருக்குறோங்க.
ரெண்டு ஏக்கர்.
ஆனுங்க.
ஏக்கருக்கு எவ்வளோ கிடைக்குதுங்க மகசூல்?
ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மூட்டை வருமுங்க. இருபத்தஞ்சி மூட்டைனா உங்களுக்கு ஒரு ஒரு பாஞ்சு குண்டால் ஒரு ஏக்கருக்கு வருமுங்க.
இருபத்தஞ்சி மூட்டை. ம்
பாஞ்சு குண்டால் எடுக்கலாமுங்க ஒரு ஏக்கருக்கு. ஆனுங்க. பாஞ்சு குண்டால் எடுக்கலாமுங்க.
பதினஞ்சு குவிண்டால். ம் இப்போ என்ன ரேட்டு போயிட்டுருக்குங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரேட்டுங்க. இப்போ அந்த ரேட்டு தான் போயிட்டுருக்குதுங்க கிலோங்க.
கிலோ கிலோ அறுபத்தஞ்சி.
இப்போ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு போகும்போதுங்க உங்களுக்கு பாஞ்சு குண்டால் எடுக்கும்போது கிட்டத்தட்ட பார்க்குற போது ஒரு அறுபது ஒரு எண்பதாயிரம் எண்பத்தையாயிரம் அந்த ரேட் பார்க்கலாமுங்க.
விதைப்பு செலவு, இந்த மொத்த செலவுலாம் எப்படி?
லேபர் சார்ஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சாயிரம் செலவாகுங்க. பாஞ்சாயிரம் போயிருங்க.
பாஞ்சாயிரரூவா செலவாகும்.
ஆமாங்க.
ம்
எல்லாம் போக உங்களுக்கு எப்படியும் ஒரு ஏக்கருக்கு எல்லா செலவும் போக நல்ல முறையாக கொண்டு வந்து ஒரு ஐம்பதாயிரம் மிச்சமாகும்.
ஐம்பதாயிரரூவா.
ஐம்பதாயிரம் மிச்சம் எடுக்கலாங்க. ஒரு ஏக்கர் ஐம்பதாயிரம் எடுக்கலாமுங்க ஏக்கருக்கு.
நூற்றி இருபது நாளில் ஐம்பதாயிரரூவா ஒரு ஏக்கருக்கு.
ஆனுங்க.
ம்
விதைக்க அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி வந்து நம்ம வியாபாரி கொடுத்துறோம்.
மாட்டுக்கு க இது போட்டு வச்சுருங்க, செடி வச்சுக்கிறீங்க, வெளியிலலாம் கொடுக்க மாட்டீங்க?
மாட்டு செடி வச்சுக்கிறோமுங்க. செடி வச்சுக்கிறோமுங்க. வெளியில் கொடுக்கலாமுன்னு நம்ம தேவைப்படுது இல்லைங்க மாட்டுக்குங்க. அதனால் வந்து நம்ம kadalaikodi ஏக்கருக்கு வந்து பாஞ்சாயிரம் ரூபாய்ங்க இருக்குது.
ம் இப்போ வெளியில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா kadalaikodi என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஒரு ஏக்கரை பாஞ்சாயிரம் அவங்களும் எடுத்துக்குவாங்க.
பாஞ்சாயிரரூவா. அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இப்போ இந்த மாதிரி பிடிங்கி காய வச்சிட்டோம்னாக்குங்க ஏக்கரை பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு அவங்களும் எடுத்துக்குவாங்க எடுத்துக்குவாங்க.
எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கு.
இப்போ இந்த மேல் செலவில் பூரா இந்த செடி அடிச்சுட்டு போயிருங்க. ஆள் பறிக்கிற செடிங்க, முட்டுவலி போடுறது எல்லாமே செடி நல்லா காய வச்சு எடுத்துட்டு கொண்டு போயிருமுங்க.
ம் ம் நிறைய இடத்துல கிடைக்கலன்றாங்க, kadalaikodi கிடைக்கலன்றாங்க.
கிடைக்க. ஆமாங்க ஆமாங்க. kadalaikodi கிடைக்காதுங்க.
அதனால் நீங்கள் வெளியில் கொடுக்க மாட்டீங்கல்ல?
நாம் அது தேவைப்படுது இல்லைங்க நம்மளுக்கு. வருஷம் பூரா வச்சுக்கலாம்லங்க.
உங்களுக்கு கொடுத்துருவீங்க.
ஆனுங்க.
ஆ ம் பாலுக்கு நல்லா இருக்குமா?
வருஷம் பூரா நல்ல தீவனம் இருக்குது, பயன்படுத்திக்கலாங்க. பாலுக்கு நல்லா இருக்குங்க. பாலுக்கு நல்லா இருக்குங்க.
பாலுக்கு நல்லா.
நல்லா கறவை மாடுக்கெல்லாம் போட்டோம்னா மாடு வந்து நிறைய விரும்பி சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருக்குங்க.
ம் ஆடு ஆட்டுக்கும் போடலாம்.
ஆடு சாப்பிட்லாங்க. ஆடு கொடுக்கலாம். ஆடு தான் ரொம்ப பெஸ்ட்டு.
ஆட்டுக்கு தான்.
மாட்டுகளை விட ஆட்டுக்காரர் நிறைய தேடி வாங்குவாங்க. ஆனு.
ம் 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 சரிங்க, நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
இது செடி கிடைக்காது இல்லைங்க உங்களுக்கு. ஆனு. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி. வாங்க வாங்க வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிலக்கடலை விவசாயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.